வசூல் வேகத்தை எதிர்பார்க்கவே இல்லை baahubali இரண்டாம் பாக தயாரிப்பாளர் பேட்டி. ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பெற்ற முதல் இந்திய படங்கிற பெருமை baahubali இரண்டாம் பாகத்துக்கு உண்டு. இதோட வசூல் சாதனை குறித்து baahubali இரண்டாம் பாக தயாரிப்பாளர் ஷோபு ஒரு பேட்டியில கூறியதாவது: இந்தியாவில் கிடைச்ச மொத்த வசூல்ல ஹிந்தி baahubali ரெண்டரை சதவிகித வசூலை பெற்றிருக்கு. மேலும் தெலுங்கு இருபத்தைந்து சதவீதம், தமிழ் பதினைந்து சதவிகிதம், கேரளா பத்து சதவிகிதம்னு வசூலை பிரிக்கலாம். ஆயிரம் கோடி வசூலை அடுத்து baahubali இரண்டாம் பாக படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூலையும் அள்ளும்னு எதிர்பார்க்கிறோம். baahubali இரண்டாம் பாக படம் நிச்சயம் வெற்றி பெறும்னு நம்பினோம். ஆனா இந்த வேகத்துல வசூல் சாதனை செய்யும்னு எதிர்பார்க்கவே இல்லை. baahubali படத்தோட கதை முடிவான அப்போவே இதை ரெண்டு பாகங்களா எடுக்கணும்னு முடிவு செஞ்சிருந்தோம். prabhas, Rana Daggubati, Anushka, Tamannaah, Sathyaraj, Ramya Krishnan போன்றோர நடிப்பில் தெலுங்கு, தமிழ், மலையாளம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் உருவாகியுள்ள baahubali the conclusion April இருபத்தி எட்டுல ரிலீஸ் ஆச்சு. baahubali தி கன்க்ளூஷன் இந்தியாவில் மட்டுமே ஒன்பதாயிரம் திரையரங்குகளில் வெளியானதுன்னு baahubali படத்தோட தயாரிப்பாளரான சோபு தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.